ஏண்டா அவன் தான் கல்யாணம் வேணாம்னு சொல்றான்ல, விட்டுருக்கடா. ஏன்டா கொலை பண்ற அளவுக்கு போறீங்க?
இவளுக்கு கல்யாணம் ஆகட்டும் கருமதி ஆகட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. நாங்க அதுக்கு வரல.
பின்ன ஏன்டா அவளை துரத்துறீங்க?
அவ ஒரு கொலகாரிடா. எங்க அண்ணனை கொன்னுட்டு ஓடி வந்துட்டா. உனக்கு தெரியுமா? டேய், இப்ப நீ அவளை காப்பாத்திட்ட. ஆனா அவளை நாங்க சும்மா விட மாட்டோம். அவளை அறுத்து சாகடிச்சுட்டு தான் சென்னை விட்டே போவோம். எங்க மேல சத்தம்டா.
இல்ல கொலைக்காரியா? ஆ சொல்றா.
டே விஷ்ணு, நேத்து ஒரு பொண்ணோட கல்யாணத்தை பத்தி விசாரிக்க சொன்னேன்ல, அந்த பொண்ணோட பேர் என்னடா?
மாயா.
மச்சி, நீ சொன்ன அட்ரஸ்ல மாயாங்கிற பொண்ணு இருக்காடா. அவளுக்கு கல்யாணமும் ஆயிருச்சு. அவ இன்னைக்கு ஹனிமூன் போயிட்டா. மச்சி, உன் பக்கத்துல இருக்கவங்க யாரோ உன்னை ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேன்டா.
டேய் மச்சான், என்னாச்சுடா? நீ சொன்னேங்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கே போய் அவங்க அப்பா அம்மா கிட்டேயே விசாரிச்சுட்டேன். அந்த பொண்ணையும் போட்டோ எடுத்து உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சிருக்கேன். வாட்ஸ்அப்பை செக் பண்ணி பாரு.
யார் நீ?
மாயா.
உண்மை சொல்லு, யார் நீ?
நான் மாயா தான். அப்படித்தானே நீ என்ன கூப்பிட்ட?
நான் கூப்பிட்டா மாயன பேரை மாத்திருவியா? நீ மாயா இல்ல, நீ ஒரு கொலைக்காரி. அதான் உன்னை கொலை பண்றதுக்கு துரத்துட்டு இருக்காங்க.
நான் வேணும்னு செய்யல, வேற வழி இல்லாம என்னை காப்பாத்திக்க தான் செஞ்சேன். பட் அவன் செத்த விஷயம் எனக்கு தெரியாது விஷ்ணு.
அப்ப ஏன் என்கிட்ட சொல்ல? உன்னை காப்பாத்துக்கு என்ன யூஸ் பண்ணிட்டல? சொல்லு, உன் பேர் என்ன?
நான் யாருன்னு எனக்கு தெரியல. என்ன நம்பு ப்ளீஸ். உன்னை ஏமாத்துவேனா விஷ்ணு?
போதும், இன்னும் எத்தனை போய் சொல்ல போற? ஆஹா, என்ன நடிப்பு. உன்னை பாவம் நினைச்சு உன்னை ஹெல்ப் பண்ண வந்தான் பாரு. என் அப்பா பேச்ச கூட கேட்கல. இதெல்லாம் எனக்கு நல்லா வேணும்.
நீ தப்பா புரிஞ்சிருக்க விஷ்ணு.
இல்ல இல்ல இல்ல, இப்பதான் உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டேன். ப்ளீஸ் விட்டுரு.
விஷ்ணு.
ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? போதும், ப்ளீஸ். ஏமாத்துற, நல்லா ஏமாத்துற.
ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
ஏன் என்னாச்சு?
நான் அன்னைக்கு ஸ்வேதாவை இவன் கூட தான் பார்த்தேன்.
இவன் கூடயா பார்த்த? ஹலோ மிஸ்டர், எங்க போறீங்க? ஸ்வேதா எங்க? இவர் கூட தானே பார்த்த?
அன்னைக்கு ஸ்வேதாவை உன் கூட ஐயப்பன் கோயில் கிட்ட பார்த்தேன்ல, அவ இப்ப எங்க?
ஸ்வேதா உங்ககிட்ட ஸ்வேதான்னு சொன்னாலா?
அப்போ உங்ககிட்ட என்னன்னு சொன்னா?
என்கிட்ட மாயான்னு சொல்லி ஏமாத்திருக்கா, உங்ககிட்ட ஸ்வேதான்னு சொல்லி ஏமாத்திருக்கா. இப்படி எத்தனை பேரை ஏமாத்திருப்பாளோ?
மாயாவா?
ஏமாத்திட்டாளா?
ஏமாத்திட்டாளா?
சரி, இப்ப எங்க இருக்கா அவ?
நல்லவ மாதிரி நடிச்சு என்ன 2 நாளா ஊர் சுத்த வச்சிட்டான். இன்னும் எவ்வளோ பேரை ஏமாத்த போறாளோ?
ஏய், யார பார்த்து என்னடா பேசுற? அவளை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? அவ யாருன்னு தெரியுமாடா உனக்கு?
ஓ
ஓகே, நான் கிளாஸுக்கு போறேன்.
சரி, லஞ்ச்ல மீட் பண்ணலாம்.
அது சரிக்காத. இரு.
ஏன் சைலண்ட் ஆயிட்டீங்க? கம் ஆன், விளையாடுங்க. ஏன் பயப்படுறீங்க? நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்டா இருந்துதான் இப்ப டீச்சரா வந்திருக்கேன். என் பேரு ஸ்வேதா. இனிமே நான் தான் உங்க class teacher.
Good morning teacher.
Good morning. Sit down. Okay, இப்போ உங்க எல்லாரோட பேரையும் ஒவ்வொருத்தரா சொல்லணும், சரியா?
சரி.
First name.
My name is Vijay.
Next.
My name is Varun. My name is Balakumar.
நீ சொல்லு.
My name is Magathi. My name is Pavithra, daughter of Balakrishnan.
உனக்கு உங்க டாடிய ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் மிஸ்.
மம்மிய?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மிஸ்.
அப்ப என்ன?
பிடிச்சிருக்கு மிஸ். புதுசா ஒரு டீச்சர் வர போறதா சொன்னாங்க. நீங்க எங்களுக்கு பிடிச்ச டீச்சரா வந்திருக்கீங்க. I like you miss.
பிரில்லியண்டா பேசுறியே, வெரி குட். சரி, இந்த கிளாஸ்லயே யாரு நல்லா படிப்பா?
பவித்ரா தான் மிஸ்.
ஆஹா, பவித்ரா. இனிமே பவித்ரா மாதிரியே எல்லாரும் நல்லா படிக்கணும். ஓகே, சரியா?
Okay ma'am.
சொல்லு Shweta, first day school life எப்படி இருந்தது?
பியூட்டிஃபுல். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சின்ன வயசுல இருந்த கனவு இப்பதான் நிறைவேறி இருக்கு. I am enjoying it.
Shweta, நான் உன்னை கேட்டா நீ கோவப்பட மாட்டே.
எக்கு தப்பா கேட்ட அடி விழும்.
தப்பாலாம் இருக்காது.
ஏய், பில்டப் பண்ணாம மேட்ரு சொல்லு.
நீ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிட்டு MCA முடிச்ச. ஏதாவது ஒரு ஐடி கம்பெனில ஜாயின் பண்ணிருந்தேன்னா மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கலாம்.
அதை விட்டுட்டு ஒரு கான்வென்ட்ல போய் டீச்சரா ஜாயின் பண்ணிருக்கியே, இது உனக்கே அபத்தமா தெரியல?
இதுல என்ன அபத்தம்? எனி டைமும் ஒரு சிஸ்டம் முன்னாடி உட்காந்துக்கிட்டு கிளிக் பண்ணிட்டே இருக்கோமே, அதெல்லாம் ஒரு ஜாபா?
அப்புறம்
ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணணுங்கிறது தான் என்னோட ஆம்பிஷன். பாரதி என்ன சொல்லிருக்காரு தெரியுமா?
யாரு, நம்ம சாயஜி ஷிண்டேயா?
உன் மண்டை. நான் சொல்றது நம்ம Bharathiyar.
Oh, sorry sorry.
I like teaching job. மாதா பிதா குருக்கு அப்புறம் தான் தெய்வத்தையே சொல்றாங்க. அப்படிப்பட்ட குரு ஸ்தானத்துல இருக்கிறது நான் செஞ்ச புண்ணியம்.
I love you.
என்ன சொன்ன?
I like யூன்னு சொன்னேன்.
Thank you.
Sangeetha, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன் அங்கிள். வரேன்.
ஆ.
இந்த தடவை நீ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும்.
Okay ma'am.
மேக்ஸில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணு.
சொன்னதெல்லாம் மறந்துடாத.
Okay ma'am. Good morning miss.
Good மார்னிங்மா. பவித்ரா கிளாஸுக்கு போ, அப்புறம் பார்க்கலாம்.
Okay ma'am. Pavi எங்கடி போற? கிளாஸ்க்கு தாண்டி போயிட்டு இருக்கேன். உங்க அப்பா வந்தாரே பாத்தியா? எங்க அப்பா இங்க எதுக்குடி வரணும்? ஆமாண்டி, நான் ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே வரும்போது அவர் மேலே ஏறி போறத பார்த்தேன்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க
சார், நான் 5th standard படிக்கிற பவித்ராவோட அப்பா.
அதுக்கு என்ன இப்போ?
சார், நான் ஆட்டோ ஓட்டி பழக்கிறவன். எனக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு சார். நான் ஸ்கூலில் குழந்தைய பணம் கட்ட சொல்லி தொந்தரவு பண்ணுறாங்களா?
நான்சென்ஸ். ஃபீஸ் கட்ட சொல்லி தொந்தரவு பண்றாங்களா?
ஆமாங்க சார்.
3 மாசமா ஃபீஸ் கட்டலன்னா தொந்தரவு பண்ணாம என்ன பண்ணுவாங்க? இந்த ஸ்கூல்ல நீங்க சேர்க்கும் போதே ஃபீஸ் எல்லாம் கட்டணும்னு சொல்லியிருப்பாங்கல்ல. நான் என்ன தர்மத்துக்கா ஸ்கூல் கட்டி வச்சிருக்கேன்? சரி, நாளைக்கே ஃபீஸ் கட்ட ஏற்பாடு பண்ணுங்க. மொத்தமா.
எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க சார், எப்படியாவது பணத்தை கட்டிடுறேன் சார்.
ஃபீஸ் கட்ட வக்கு இல்லைன்னா எதுக்கு சார் இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்க? அதான் கவர்மெண்ட் தெருவுக்கு 4 ஸ்கூல் கட்டி விட்டுருக்குல்ல, அங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தானே. பிள்ளைங்க பெரிய ஸ்கூலில் படிக்கணும்னு பெற்றவங்க ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அதுக்கான தகுதி நம்மளுக்கு இருக்கான்னு யோசிக்கணும்.
சார், என் பொண்ணு நல்லா படிக்கிற புள்ள சார், ரொம்ப புத்திசாலி சார். இந்த மாதிரி பெரிய ஸ்கூல்ல சேர்த்தா இன்னும் நல்லா படிப்பான் தான் கஷ்டப்பட்டு எங்க சேர்த்தோம் சார். கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நிச்சயமா பணத்தை கட்டிடுறேன்.
சரி, உங்களுக்காக ஒரு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள ஃபீஸ் கட்டிடுங்க. இல்லைன்னா பொண்ணு நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க.
சார், உங்க காலில் விழுந்து கேட்டுக்கிறேன் சார், பெரிய மனசு பண்ணுங்க சார்.
என்ன காலெல்லாம் விழுந்துக்கிட்டு? என் காலில் விழுகிறதுக்கு வேற யார் காலையில விழுந்து ஃபீஸ் கட்டுற வழியை பாருங்க. இல்லைன்னா குழந்தைய வீட்டோட வச்சுக்கோங்க.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை,
கண்டதை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காம சாப்பிடுங்க.
அந்த கரஸ்பாண்டன்ட் காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டேன். அவர் மனசே மாறல. பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
பேசாம நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி பவித்ராவை ஒரு சாதாரண ஸ்கூல்லயே சேர்த்துடலாங்க.
மெதுவா பேசு, அவ காதுல விழுந்துற போகுது.
அவ அப்பவே தூங்கிட்டாங்க.
சாதாரண ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோம். என்ன ஆனாலும் சரி, அவ கான்வென்ட்ல தான் படிக்கணும்.
அதுக்காக ஒவ்வொரு நாளும் இப்படி நிம்மதி இல்லாம தவிக்கிறதா? ஏதாவது சின்ன ஸ்கூல்லயே சேர்த்துடலாங்க.
நல்லா யோசனை பண்ணிப்பாரு. நீ சாதாரண ஸ்கூல்ல படிச்ச படிப்புக்கும் வாங்கின மார்க்குக்கும் கான்வென்ட்ல படிச்சிருந்தீன்னா எந்த மாதிரி வேலை கிடைச்சிருக்கும் தெரியுமா? எல்லா ஸ்கூல்லையும் ஒழுக்கத்தையும் கல்வியும் சரியா கற்றுக் கொடுத்துருந்தா நம்மள மாதிரி ஆளுங்க ஏன் கான்வென்ட்டை தேடி ஓடணும் சொல்லு?
அதெல்லாம் சரிங்க. இப்ப ஃபீஸ் கட்டுறதுக்கு என்ன பண்றது? போன மாசம்தான் மகளிர் சுய உதவி குழுவுல 5000 ரூபாய் வாங்கி வீட்டு வாடகை கட்டினேன். இப்போ அதுக்கும் மாசம் மாசம் வட்டி கட்டணும். வேற ஏதாவது வைக்கலான்னு பார்த்தாலும் அதுக்கும் வழி இல்ல. வேணா என் தாலி இருக்குங்க, அதை வச்சு ஏதாவது.
வேண்டாமா, நீ ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் போதும். இதுவாவது உன் கழுத்துல இருக்கட்டும்.
விற்கிறதுக்கு ஆட்டோ இருக்கு, உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு. நான் குடும்பத்தையும் காப்பாற்றுவேன், பிள்ளைய நல்லா படிக்கவும் வைப்பேன்.